நான் ஒரு கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன். நான் யாரு? கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன். கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை தான் நான் சொல்லுங்கிறேன். மனித பிறப்புரிமையே தான் கொண்டாட்டம் தான் பிறப்புரிமை எல்லாருக்கும். நாய்க்கு, பூனைக்கு, எலிக்கு, சிங்கத்துக்கு, ஒரு செல்லேருந்து முத்தி போன மனிதனில் உச்சகட்டத்துக்கு போன மனிதன் வரைக்கும், அதிசுத்த சைவி வரைக்கும் என்னதான் கொண்டாட்டம் தான் இலக்கு. குருன்ற இடம் இருக்குது இல்லை, அது உதவுறதுக்கான இடம். என்ன இடம்? உதவுறதுக்கான ஒரு இடம், சந்தர்ப்பம். பிறருக்கு உதவுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்போ வந்து நான் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன், கடவுள் புரிஞ்சுக்கிறேன். கல்யாணம்லாம் ஆகிட்ட பிறகு தான், கல்யாணம் ஆகிட்ட பிறகு தான் அது ஒரு தேதியில், ஒரு வருஷத்தில், அதுக்கப்புறமா தான் நான் இந்த குடியிலே கட்டுறேன். அப்போ உதவ முடியும். நம்ம பித்தியாருக்கு உதவுறதுனால நாமளும் என்ன பண்ணலாம், உதவி பெற முடியும். பித்தியார் வசதியாகனா நானும் எப்படி இருக்கலாம், வசதியாக இருக்கலாம். பித்தியார் தெளிவாகனா கொடுக்கலாம், வாங்கலாம், நல்லா இருக்கலாம். இந்த இடத்த முள்கிரீடத்தால் அர அலங்கரிக்க முடியுமா இவனை அப்படின்னு யார் நினச்சாலுமே சாத்தியம் இல்லை. எனக்கு நீங்கள் முள்கிரீடத்தை கொடுக்க முடியாது, முள்கிரீடத்தை கொடுக்க முடியாது. நான் வலி இல்லைன்னு போய் சொல்கிற ஆள் இல்லை, வலிச்சா வலிக்குதுன்னே சொல்லுவேன். ஸோ எனக்கு முள்கிரீடம் கொடுக்க பார்க்குறாங்க, நான் வாங்கிக்க மாட்டேன், மாற்றிப்பேன். நீ முள்கிரீடம் குத்தா கூட நான் முனையை வச்சுட்டு மாட்டிப்பேன், குத்தாதபடி. நீ முள்கிரீடம் குத்தா கூட நான் என்ன பண்ணுவேன், முனைய. ஏன்னா எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு என்ன இருக்குது, அறிவு இருக்குது. மதத்தில் மத சடங்கை தாண்டி வாடான்னு எல்லா மதத்தையும் தான் திட்டினேன், ஒரு மதத்தெலாம் திட்டுறேன். முட்டாளுங்க, முடியாதவனுங்க, ஒத்துக்க முடியாதவனுங்க எடுத்துன்னு போய் உள்ளே போட்டானுங்க. அவங்களுக்கு அறிவு இல்லை, சிந்திக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டுக்கிறாங்க. நாங்கள்லாம் சிந்திக்க மாட்டோம், மூளை கட்டி எங்கேயோ வச்சுட்டுக்கிறோம் அப்படின்றவன் என்ன பண்ணுறான், வன்முறையில் இறங்கிடுறான். மனிதனை மனிதன் சாகடிக்கிறதுனால என்னன்னா, அவன் வளர்ந்த விதமே அப்படி தான். இன்னொருத்தனை சாவடிச்சு தாண்டா நம்ம ப்ரூவ் பண்ணோம், கத்திலேயே தாண்டா ப்ரூவ் பண்ணோம். கடவுளை கத்தியில் ப்ரூவ் பண்ண நினைக்கிற எவனாக இருந்தாலும் தப்பு. அதனால் என்னால் என்ன பண்ண முடியாது, முள்கிரீடம்லாம் போட்டுக்க முடியாது. கொடுத்தாலும் என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். எவன் அசிங்கமானவனோ அவனை பேசுவானா, அவனுக்கு நல்லது தானே பண்ண பேசுகிறேன். அவன் எனக்கு பிடிக்கலன்னா என்ன அர்த்தம், அவனை பேச வேணாம். அவன் சந்தோஷமாக ஜெயிச்சுட்டா கூட நினச்சிக்கலாம், எப்படி தான் இருக்க போகிறான். ஒருத்தர் வெற்றி பெற்றதா நினச்சா நஷ்டம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு. நாம் ரெண்டு பேரும் வெற்றி பெறலான்னு பேசிக்கிறேன் நான். நான் எப்படி பேசிக்கிறேன்? நானும் நல்லா இருக்கலாம், நீ எப்படி இருக்கலாம், நல்லா இருக்கலாம். நான் என்னுடைய பாஷையில் பேசலாம், நீ என்ன பண்ணலாம், உன் பாஷையில் பேசலாம்.